நாம் பார்க்க போகிறது இப்போ முருங்கைக்கீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்து இருக்குது, முருங்கைக்கீரை யார் யார் சாப்பிட்லாம், எந்தெந்த உடம்பு பிரச்சனைக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்டா சரியாகும், அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் பொட்டாசியம் இருக்குது, வைட்டமின் ஏ சி இ இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். வைட்டமின் சி மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மூலம் உடலை தொற்று நோயிலிருந்து இது வந்து பாதுகாக்குகிறது. முருங்கைக்கீரை இரத்த சோகை உள்ள பிரச்சனைங்க அதிகமாக சாப்பிட்டா இதில் வந்து இரும்பு சக்தி அதிகமாக இருக்குது. ரத்த சோகை உள்ள பிரச்சனை வந்து உடல் சோர்வு உள்ளவங்க கூட இதை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து அந்த சுறுசுறுப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரை வந்து எலும்பு ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக பயன்படுதுங்க. இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் எலும்பு வந்து வலுவாக்குகிறது. செரிமான பிரச்சனை உள்ளவங்க, மலச்சிக்கல் உள்ள பிரச்சனை வந்து இதில் வந்து நார் சக்தி அதிகமாக இருக்குது. மலச்சிக்கலை போக்கி செரிமான பிரச்சனையை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறது இந்த முருங்கைக்கீரை. நீரிழிவு நோயாளிக்கு வந்து சர்க்கரை அளவு வந்து சீராக்குறது, உயர் ரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வைக்கிறது. முருங்கைக்கீரை முக்கியமாக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை வந்து முக்கியமாக தடுக்குகிறது. சருமம் பிரச்சனை உள்ளவங்க, தலைமுடி பிரச்சனை வருவங்க இந்த முருங்கைக்கீரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இந்த முடி பிரச்சனை, இந்த சரும பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாயிடும். murungai keerai soup கூட சாப்பிட்லாங்க. அதான் இந்த murungai keerai soup எப்படின்னா சாப்பிட்னா நைட்டு நீங்கள் சாப்பிட்டு படுக்கும்போது சாப்பிட்ட உடனே ஒரு அரை ஹவர் பொறுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டா உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.